இந்த பெண் சாபம் பொல்லாதது.
இதை விட கொடுமையானது கொளுத்திக்கிட்டு சாவாங்க.
ஆமாம்,
அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரியான ரொம்ப மோசமான சாவு.
அது அவங்களோட பூர்வீகத்தில் ஒரு பெண்ணை இந்த மாதிரி கொன்று இருப்பாங்க. அதோட சாபம். ஒரு பெண் சாபம் இருக்குது அப்படின்னா ஷார்ட்டாக ஒரே வார்த்தையில் சொல்லுங்க, உங்கள் குடும்பத்தில் பெண் சாபம் இருக்குது, போய் குலதெய்வத்தை கும்பிடுங்க. ஒரு பெண்ணுக்கு அந்த பெண் எப்படி இறந்தா, கிணத்துல தள்ளி விட்டுட்டாங்களா, இல்லை இது மண்ணெண்ணெயை ஊற்றி கொளுத்தி வச்சுட்டாங்களா, இல்லை சூசைட் பண்ண வச்சுட்டாங்களா, இல்லை வேறு ஒருவரோட தகாத உறவு பேசி அந்த பெண்ணாவே தற்கொலை பண்ணிக்கிச்சா, எந்த மாதிரி அந்த பெண் இறந்தாலோ அது அவங்க வம்சாவளியில் அப்படியே இறப்பாங்க. அதுதான் பெண் சாபம். பெண் சாபம்னா நிறைய பேர் தெரியாதுங்க, எங்களுக்கு தெரியாது. 3 தலைமுறை இல்லை 2 தலைமுறைக்கு முன்னாடி இன்னொரு நல்ல விஷயம் இருக்கும். தாத்தா 2 கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு பொண்டாட்டிக்கு குழந்தை இல்லைன்னு 2வது கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. கல்யாணம் பண்ணி வந்தால் இந்த பொண்ணு அம்போன்னு விட்டுருவாங்க. இதுக்கு வாழ்வாதாரம் எதுவுமே இல்லாமல் சாப்பாடு வரைக்கும் கஷ்டப்பட்டு இறந்து போவாங்க. அவங்க வீட்டில் பிறக்கிற குழந்தை எந்த வேலையும் அமையாமல் அடுத்து எந்த சப்போர்ட்டுமே இல்லாமல் தனித்து விடப்பட்டதாகவே இருப்பாங்க. இதெல்லாம் இதோட கர்மா தான்.